இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த சோழி போட்டு நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதில் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயந்தான் ஓடிட்டு இருக்கும் அவங்களுக்கு தாட்டில், தவிர அடுத்த விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு வேலை எடுத்தால் அதை முடிச்சே ஆகணும், அதை வந்து அவ்வளோ ஸ்பீடாக முடிக்கக்கூடிய ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசின்றதே வந்து உலக ராசி. அப்படியேப்பட்ட ராசி வந்து எல்லாத்துக்குமே வந்து அதாவது எந்த ஒரு சமூக சேவை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உலகத்து மேலே ஒரு பற்றும் பாசம்ன்றது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் முன்னேற்றம், அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அவ்வளோ படாத பாடு. அதாவது எதுக்குடா இந்த நம்ம ஜென்மோன்ற அளவுக்கு யோசிக்கிறக்கூடிய அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. மகர ராசிக்கு ஆறில் குரு பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால இது வரைக்கும் இருந்த எதிரி நோய் கடன் எல்லாமே தீரும். அதாவது ரொம்ப நாளாக ஒரு நோய் வந்து அவங்கள அவதிப்பட்டுட்டே இருக்குது, நான் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சரியாகல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதுக்கான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக அந்த வன் வம்பு வழக்கு வன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து வரவே இல்லை, ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை வீடு தேடி உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். நிறைய பிரச்சனைகள், நான் வந்து வீடு கட்டி பாதிலே நிற்கிது, என்னால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த கட்டுறதுக்கான சூழ்நிலையே உருவாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடை கட்டி முடிச்சிடுவீங்க, கிரகப்பிரவேசமே பண்ணிடுவீங்க இந்த வருஷத்துக்குள்ள. அதே மாதிரி குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு குழந்தையே நிற்கல அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணமே ஆகலை, திருமணம் தடையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி ஒரு புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸில் வந்து லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க, எதிரி அதிகமாயிட்டாங்க, பார்ட்னர்ஷிப்பில் என் கூட இருந்த பார்ட்னரே வந்து எனக்கு எதிரி ஆயிட்டான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அவங்களே அவங்க தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திரும்பவும் வந்து ஒரு சுமூகமான ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான யோகம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உடம்பு சரியில்லை, படிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் வருது, அந்த அதாவது நாளைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜுரம் வந்துடுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அவங்க நினச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடி வருது. அவங்க படிக்கணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் வந்து நல்லா படித்து முன்னேற்றத்தை காண்பாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது மறதி, ஞாபக மறதி இருக்கிற பசங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கிற காலகட்டத்தில் மறதி இல்லாமல் நல்ல ஒரு மார்க் வாங்குறதுக்கான சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். காதலர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது அதாவது உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் காதலுக்கு வந்து எதிரியாக மாறி இருப்பாங்க. இல்லை வந்து உங்களுடைய பேரண்ட் வந்து எதிரியாக மாறி இருப்பாங்க. இல்லை லவ்வரே வந்து எனக்கு வேண்டாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு போயிருப்பீங்க போன வருஷத்துலலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அமோகமாக இருக்குது. அதனால் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏன்னா பன்னெண்டில் இருந்ததுனால அதாவது நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசிக்கான பரிகாரம். மகர ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானுடைய தானியம் வந்து எள்ளு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு தூங்கும்போது எள்ளு வந்து நைட்டு ஊற வச்சிருங்க தண்ணியில். எள்ளும் வந்து வெள்ளை மூக்கல்ல, ஏன்னா குரு பகவானுடைய தானியம் வெள்ளை மூக்கல்ல, ரெண்டுமே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அந்த ஊற வச்ச அந்த எள்ளையும் அந்த மூக்கல்லையும் எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ இல்லை குளத்துலையோ போட்டுருங்க. தலையை சுற்றி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெ நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்களா உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு பலன்கள் வந்து உங்களை தேடி வரும். இனி வந்து உங்கள் குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இந்த சுழி போட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பராசிக்கு அதாவது போன வருஷம் வந்து சனியுடைய தாக்கத்திலேயே இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் முன்னேற்றம் கிடையாது. அதாவது நான் வந்து இன்டர்வியூ போயிட்டு போயிட்டு வரேன், எனக்கு வேலையே கிடைக்கல, திருமணத்துக்கு பொண்ணு பார்க்குறாங்க, பையன் பார்க்குறாங்க, கை நனைக்கிற அளவுக்கு வந்துட்டு கூட அந்த திருமணம் தடைப்படுது. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வராங்க கும்பராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமான்னு பிரச்சனையை அவ்வளோ சொல்லி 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 அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முன்னேற்றமே கிடைக்கல. கடன் தொல்லை, நகை வீட்டில் ஒரு நகை கிடையாது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கும்பராசிக்காரங்க படாத பாடுபட்டுட்டீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக குரு பார்வை பட்டாலே போதும். ஒம்போதுல குருன்னா சும்மாவா?
அதாவது எப்படியாப்பட்டவங்களையும் தூக்கி விட்டுரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா இருக்கும் போது ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதையல் யோகம், நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு அவ்வளவும் அமோகமாக லாபத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பே இல்லைன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் வேலை உங்களை வீடு தேடி ஜாக்பாட் அடிக்க போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்க போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். அது உங்கள் வீடு தேடி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் தீர்வு கிடைக்க போகுது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அதே மாதிரி இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அதாவது ஏதாவது ஒரு திரைப்படம் வந்து ஓடாமல் இருக்குது, எனக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, என் ஃபேஸ் வந்து ஃபெமிலியர் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை வந்து நாலு பேர் வந்து நீங்கள் தான் இதுன்ற அளவுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி பிரச்சனைங்கன்னா சில பேர் வந்து டிவோர்ஸ் அளவுக்கு போயிருப்பாங்க. டிவோர்ஸே வேண்டாம், திரும்பவும் நான் எனக்கு என் கணவன் தான் வேணும், எனக்கு என் மனைவி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். ஒம்பது பார்வையாக குரு பார்க்கறதுனால வெளிநாடு யோகம் வந்து உங்களுக்கு அமையும். அதாவது வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு யோகம் அமையுது. ஸோ அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டு போயிட்டு நீங்கள் நினச்ச அதோட அதிகமாகவே சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி உங்களை அதாவது குரு பகவான்னாவே கோல்டு தான். ஸோ கோல்டு வாங்கி சேகரத்துக்கு சேகரிக்கிறதுக்கான நேரம் கூட நம்ம இதை சொல்லலாம். ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடணும், இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் பணம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு ட்ரிபிளாக வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாட்களாக இழுத்து வந்த வழக்குகள், அதாவது ஏதாவது உங்களுடைய ப முன்னோர்களுடைய பணம் வரணும், இல்லை முன்னோர்களுடைய சொத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்களாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு எதுவுமே வரலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி அந்த ஒரு பணம் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இளைய சகோதரத்துடைய ஒத்துமை கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அதாவது உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம், நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சனி பகவான். நைட்டு எள்ளு ஊற வச்சிருங்க. அதாவது நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல எள்ளு வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுட்டு ப கொஞ்சம் கூடவே வந்து வெள்ளை மூக்கல்லையும் ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்து கடல் இல்லைன்னா குளத்துல எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தலையை சுற்றி மீனுக்கு போடுங்க. அதை மீன் சாப்பிடும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இவ்வளவு நாட்களாக நீங்கள் படாத பாடுபட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு நிம்மதி நிலவும். நீங்கள் நினச்ச காரியம் உங்கள் கை கூடி வரும். அதுக்கு இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சிருங்க.